கொடுக்கம்பாளையம் ஊராட்சியை சார்ந்த மலையடிக்குப்பம், பெத்தாங்குப்பம், வெள்ளக்கார பெத்தாங்குப்பம், கொடுக்கம்பாளையம், வீரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டு காலமாக இங்கு நிரந்தரமாக வசிக்கக்கூடிய மக்களை கடந்த வாரம் நீங்கள் அந்த இடங்களிலிருந்து உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வட்டாட்சியர் அவர்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு.
பார்த்துட்டா இது
ரெடியாக வச்சுக்கோ.
எண்பத்தஞ்சு பேர் கொடுத்துருக்காரு.
இடைஞ்சலாகுது, எடுக்க முடியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கணக்குப்படி எண்பத்தஞ்சு பேர். இன்றைக்கி அதெல்லாம் கிளைகளாக மாறி இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு குடும்பங்கள் வந்து அங்கே வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இருப்பிடம், அவங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே அதுதான்.
அம்மா, நாங்கள் நின்றுருக்காங்க பின்னால் வந்து இது மாதிரி நிற்கக்கூடாது, இது மாதிரி நின்றுக்கூடாது.
இல்லாமல் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சர்வே பண்ணி இந்தாண்ட வந்து அளந்துட்டு போனவங்க அதை அப்படியே வேற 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 ஆட்சி சார் அதோட அப்படியே பண்ணிட்டாங்க. அதனால அதை
நீங்க கொஞ்சம் நவருங்க, நீங்க கொஞ்சம் நவருங்க.
நேற்று வந்து நான் போயிருந்தோம். அப்புறம் என்னன்னு கேட்டதுக்கு இல்லை
போங்க, உள்ள போங்க.
கமிஷனர் சார் கொடுத்தாங்க பட்டா கொடுத்தோம்.
ஒரு படம் போதும் தான்.
அந்த பட்டா கொடுக்கணும்னு கேட்டோம். எல்லாருமே இந்த லிஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கிற நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் தான் வந்திருக்காங்க. எங்கள் கூட இருக்கிறது ஒரு அஞ்சாறு பேர் தான், நாங்கள் வேறு யாரும் வரலைங்க. உள்ளே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு
உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல டிடிபி
நீங்கள் நீங்கள் சொல்ல சார், நீங்கள் சொல்ல சார், அதிகாரிகளுக்கு வந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதுதான். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நல்லது கெட்டதுக்கு, புயல் வந்தாலும் மழை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போலீஸ் தான் வந்து நிற்கிறாங்க. நாங்கள் தான் போய் நிற்கிறோம் பார்க்குறோம். அவங்ககிட்ட வந்து ஏதாவது பேசி முரணான கருத்து வரக்கூடாதுன்னு நாங்கள் போய் ஓரமாக நின்றுட்டோம். சரிங்களா? அப்புறம் தான் கலெக்டர் சார் ஃபோன் பண்ணால் அவர் சார் இந்த மனு தான் சார் கலெக்டர் சார் இதான் எங்களோட கோரிக்கை. கேட்டுக்கு வெளியில் நிறுத்துறது சார், டிஸ்ட்ரிக்டே வந்து வெளில அசிங்கமாக இருக்கு. வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குறவங்களே கேட்டுக்கு வெளியே நிற்க வைக்கிறாங்க. உள்ளே போயிட்டாலும் சார் அங்கே போய் விசிட் பண்ணி ஒரு பேர் இருபது பேர் கொடுக்கலாம். நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம். சொல்கிறத கேட்கணும்.
நாங்கள் வந்து போய் மனு தானே சார் கொடுக்க போகிறோம்.
நான் சொல்லி சின்னதான் சொன்னேன்.
வாங்கிக்கலாம் தானே. அது போய் வெளில நிறுத்திட்டு ஏதோ ஒரு மாதிரி ஒரு அலாமையான சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி வெளியில் போக சொல்கிறது வந்து டிஸ்ட்ரிக்டே வந்து அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது.
ஆ ஆஹா,
வெளியிலேருந்து எங்களை பேசுகிறவங்களாம் என்ன கடலூர்ல பிரச்சனைன்னு தான் கேட்குறாங்க.
பாத்ரூமில் இருக்கு பாரு சின்னது, அது போல்.
ஒன்றும் எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் வந்து பாவமாக நின்றுட்டு இருக்கோம். அதனால் அதை கொஞ்சம் நீங்களும் அதிகாரிகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ,
உள்ளே போய் அந்த போட்டிக்கு விட்டு இங்கே நிற்க வர நிற்க வச்சிரோம். நாங்கள் யாரும் பத்து பேர் இருபது பேர் சொல்கிறீங்கன்னா நாங்கள் வந்து கொடுத்துட்டு நாங்கள் வரோம்.
அதே சைஸ் தான் வேணும்.
எங்களுக்கு அது கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் தேவையானது உங்க கூட வரோம். நாங்கள் இப்போ தான் போலீஸ் தான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எதாக இருந்தால் என்னையும் கூப்பிடுங்க முதல்ல. நான் வந்து
அங்கே அங்கேயே ரெஸ்ட் தான். அதான் நம்ம கும்பலாக நம்மள
இல்லை இல்லை சார், நான் வெளில நிற்க வச்சிருக்கேன். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நிற்க வச்சிருக்கேன்
இல்லை சார், நம்ம எத்தனை வில்லேஜ் இருக்கு அதில் அந்த அந்த வில்லேஜில் ஒரு மூணு பேர் கூட
சார்.
இல்லை, அவங்க அவங்க அங்கே போய்
அதுதான் சார் சார் அதான் சார் கரெக்ட் கிடையாது சார்.
ஆ அது மாதிரி
சார் சார் கேட்டுக்கு வெளியில்
வில்லேஜ் ஒரு மூணு பேர் வந்து
மூணு பேர் ஆ அது மாதிரி போய் நம்ம சந்திக்கலாம்.
சார் சார் பொதுமக்களை சார் கலெக்டர் பார்க்க வராங்க. அவன் நடக்குதோ நடக்கலையோ இது வரைக்கும் இது வரைக்கும் சார் பத்து பத்து தடவை அந்த மனு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நாங்கள் புதுசாக கொடுத்து வந்து இப்போ நீங்கள் சைன் பண்ணி உடனே கொடுத்துருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். பத்து பத்து தடவை கொடுத்துருக்கோம், கொடுக்காம இல்லை சார்.
பரிசீலனை பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போ இது உடனே ஒரு நடந்துட போகிறது இல்லை. நீங்கள் எதாவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு தான் நம்பிக்கை வந்துருக்கோம். கேட்டுக்கு வெளியில் நிற்க வைக்கிறதுன்றது சார் அது நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு வரது போகிறதுலாம் வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும் சார் கேட்கறதுக்கு. அதை வந்து அதை செய்தியாக்கி அதை ப்ரெஸ்ஸாக போய் அதை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் கூட வரோம். வந்து அங்கே பத்து பேர் உள்ளே வந்து கொடுத்துட்டு வரோம். மீதி பேர் வெளில போட்டு
ஆமாம், ப்ராப்ளம்னா இப்போ இப்போ டிடிசிக்கு மனு கொடுக்க வந்திருக்காங்க பொதுமக்கள் தனித்தனியாக வராங்க. உள்ள போய் பாருங்க, ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க.
பொதுமக்கள் தான்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயமா ஒரு மாசம் வரணும் போது அப்போ நம்ம என்ன பார்ப்பாங்கன்னா பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் பார்ப்பாங்க. அப்படின்னு பார்க்கும்போது அதுக்காக தான் சொல்லும் போது இப்போ ஒரு அறநூறு பேர் உள்ள இருக்காங்க,
உள்ள வர்றது அது பண்ணது சொல்லலாம்.
இல்லை சார். சார் அது சார் அது அது சார் அது அதுக்கு தான் நாங்கள் அஷூர் பண்ணுறோம்.
எழுநூறு பேர் உள்ள இருக்காங்க, எல்லாம் பொதுமக்கள் தான், யாரும் வேற யாரும்
பரங்கிப்பேட்டை இந்த மாதிரிலாம் வந்தாங்க, அப்படிதான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
இல்லை சார் சார் இப்போ அதை தான் நாங்கள் அஷூர் பண்ணுறோம்.
தான் சொல்றோம். நம்ம வில்லேஜ் ஒரு மூணு பேர் கூட வாங்க, நாலு பேர் கூட வாங்க.
அதுக்கு தான் இப்போ அதை தான் நாங்கள் அஷூர் பண்ணுறோம். நான் தான் சொல்கிறேன் சார், அதை தான் நாங்கள் அஷூர் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்காது. நாங்கள் நிற்கிறோன்றோம், நாங்கள் நிற்கிறோம் சார்.
மாசா வரதுனால தான் சொல்றேன்.
மாசம்லாம் ஒன்றும் கிடையாது சார். நூறு பேர் வந்துருக்காங்க சார்.
நீங்க பொதுமக்கள் அறுநூறு எழுநூறு பேர் இருக்காங்க உள்ள,
சார், அந்த மனுக்காரங்க தான் வந்திருக்காங்க.
இல்லை சார், நாங்கள் வெளியில்
நூத்தம்பது மனுக்காரர் தான்
அவங்க வரவேணான்னு சொன்னாங்களா?
இல்லை சார்
வந்திருக்காங்க, வேற யாரும் வந்திருக்காங்க.
சொல்லல.
சார் சார் நாங்கள் வெளியில் நிற்கிறோம், வெளியில் நிற்கிறோம். நீங்கள் சொல்கிற பதினஞ்சு பேர் இருபது பேர் மட்டும் உள்ளே வரோம். நாங்கள் வந்து நிற்கிறோம்
நீ நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்க.
சார்.
நீங்க தான் பேசணும்.
நான் சொன்னால சார், நீங்கள் சொன்னாலும் கேட்பாங்க அவங்க.
இல்ல எந்த எந்த அந்தந்த ஊர்ல ஒரு பொறுப்பாளர் இருப்பீங்க, நீங்க பேசுங்க, நாங்க போய் பேசிட்டு வரோம், கலெக்டர் பேசிட்டு வரோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லை. பார்க்கணும்னு சொன்னது
அதுதான் உங்களை எல்லாரும் வர சொல்லுங்க. எல்லாரும் கூப்பிட்டு போக முடியாது.
உள்ள உள்ள போல இல்ல இல்ல உள்ள உள்ள வரல உள்ள இல்ல சார், கேட்டுக்கு வெளியில நிக்க வைக்கிறது நல்லா இல்ல சார்.
அந்தந்த வில்லேஜ்ல கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேர் வாங்க.
அது
இல்ல இது இங்க மட்டும் செய்யல, எப்பொழுதுமே ஒரு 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 மாசம்னா மாசம்னா
ஆ கிடையவே கிடையாது. இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாதான் கேட்டுக்கு வெளியில, வேற
குறிப்பிட்ட நபர் பார்க்கணும் போவாங்க.
இல்ல அது இல்ல அது கிடையவே கிடையாது சார்.
எந்த கட்சி வந்தாலும் கேட்டுக்கு வெளியில கிடையாது.
இல்ல அது கிடையாது சார். எப்பயுமே கிடையாது சார்.
பேசுங்க, பேசுங்க, வாங்க.
சார் ஒன்றும் பேசுறது இல்லை சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாதான் வெளியில நிற்கும், வேற யாரும் வந்தாலும் உள்ள விட.
மனு
அன்னைக்கு வந்து உள்ள அலோவ் பண்ணது இவ்வளவு பிரச்சனை.
அது கலெக்டர் அதுக்காக தானே எல்லாரும் பேசி நீங்க அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஒன்றும் நீங்க தான் சொல்லுங்க. நான்
உள்ள போனா நீங்க கண்ட்ரோல் ஆகுறது
தனித்தனியாக தான் சார் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள்
எண்பத்தி நாலு பேர் எண்பத்தி நாலு பேர் தனித்தனியாக வந்திருக்காங்கன்னா ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு வராங்க, ஜிடிபியில் வராங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது ஒண்ணு யாரும் தடுக்க போறதில்ல.
அதை கொடுக்கணும். அதை யாரும்
அது யாரும் உங்களை தடுக்க போறதில்ல. நீங்க வரக்கூடாது, நீங்க பெட்டிஷன் தரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல போறது. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் புரியும்.
சார் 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 இப்போ நாங்கள் மனு கொடுக்குறதையோ நீங்கள் வாங்குறதையோ நான் உள்ள வரதையோ பேசல சார். கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஜிடிபி மண்டே அன்னைக்கு மண்டே கலெக்டரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்கலான்றது தான் மக்களுடைய மனநிலை. கொடுக்க வந்திருக்காங்க, அதுக்கே உள்ள விட மாட்டேன், வெளில தான் நிற்கணும் அப்படின்னா
கொடுக்கலாம் தான் தனித்தனியாக. இல்லை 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 அது வந்து ம மனுலாம் இப்போ பெட்டிஷன்ஸ்லாம் தனித்தனியாக வந்து கொடுத்தாங்கன்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது. மாதம் வரப்போ தான் லாண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது வேறு.
இல்லை சார். பிரச்சனை மாசம் தானே சார் வந்திருக்கு, மொத்தமாக தான் கொடுத்துருக்காங்க, அதனால மொத்தமாக தானே
உங்களுடைய
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்,
வருவாங்க
கோரிக்கைகள் வந்து தனித்தனியாக கொடுத்தாலும் மனதாக கொடுத்தாலும் எல்லாம் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படும் தான்.
பேசிக்கிட்டா சரி பண்ணிக்கலாம். தாசில்தார் இப்போ இப்போ நீங்க சொன்ன உடனே தாசில்தார் நிறுத்துறாரு. சரி, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாங்க நிறுத்தி வைக்கணும்னு சொல்றாருல்ல, அதே தான் இங்கேயும் செய்ய போறாங்க. அதை என்ன செஞ்சிருவா போறாங்க?
அதுதான் சார்.
செய்ய போறோம்.
சார் அதுதான் சார், மனு ஆக்ஷனை பற்றி சொல்ல சார். வர்றவங்க முதல்ல கேட்டுக்கு வெளில நிற்க வைக்கிறதுன்றது எப்படி இருக்குன்னு தெரியலன்றது தான் சார்.
இல்ல இப்ப உங்களுக்கு நல்லா புரியுது. இப்ப சிங்கிள் சிங்கிளா வராங்க, அவங்கள யாரும் நம்ம தடுக்க போறதில்ல, வர வேணாம்னு சொல்ல போறதில்ல, மனு
பரவாயில்ல மாதம்
சார்
கொடுக்க கூடாதுன்னு சொல்ல
வரப்போ
இப்போ சார்
போறதில்ல.
தான்
கேட் கேட்டு உள்ள போகலாமா போகக்கூடாதா சார்?
புரியுதுங்களா? அதனால நீங்க தான் போய் பேசணும்.
கேட்டுள்ள போகலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
நீங்க
போகலாம் இல்லைங்களா?
நீங்கள்
சரி வாங்க.
வில்லேஜ்க்கு ஒரு மூணு பேர் வாங்க, அழைச்சிட்டு போறோம்.
இல்லை இல்லை நீங்கள் தனித்தனியாக
வாங்க.
இருப்பா.
அதுக்குதான் இப்ப அதுக்குதான் இப்ப வில்லேஜ் வைஸ் நம்ம வில்லேஜ் வைஸ் பொறுப்பாளரை அழைச்சிட்டு போறோம்.
எவ்வளோ அநாகரிகமா அநாகரிகமா
கொஞ்சம் உள்ளல போகக்கூடாது. கொஞ்சம் உட்கார்ந்து வில்லேஜுக்கு ஒரு மூணு பேர் வாங்க போலாம். வாங்க வில்லேஜுக்கு மூணு பேர் வாங்க, பேசிட்டு பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
சார் நான் பேசுறது இல்லை சார், வெளியில ஏன் சார் நிற்க வைக்கிறீங்க? நம்ம அதை தான் கேட்குறோமே.
அதான் திருப்பி திருப்பி பதில் சொல்லு. நீங்க நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், வேணாம்.
ஒன்றும் இல்லை. மாதம் வந்து லேண்ட் சட்டம் ஒழுங்கு
இல்ல இல்ல, சிங்கிள் மேல யார் உள்ள வராங்க?
மக்கள் எல்லாத்தையும் தான் மக்களுக்கோசம் தான் செய்யறது இருக்கிறோம்.
ஏதாவது பிரச்சனை பண்ண போறோமா, ஏதாவது கேள்வி கேட்க
எல்லாம் செய்யறது தாங்க இருக்கிறோம், எல்லாம் சொல்ல நாங்கள்
போறோம், கொடுத்துட்டு வர போறோம்.
நீங்க பேசுங்க, வில்லேஜ் மூணு பேர் அழைச்சிட்டு வாங்க.
கோரிக்கை தான் சார் உங்ககிட்ட கொடுக்க வரோம்.
உங்க கோரிக்கை தான் நாங்கள் அனுமதிக்கலாம் சொல்லவே இல்லைங்க.
அதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்களா? அப்புறம் அனுமதிங்க சார், அனுமதிங்க. நாங்க எந்த பிரச்சனையும் பண்ணல.
ஏம்பா இருப்பா தம்பி.
பேசிட்டு இருக்காங்கல்ல, பேசிட்டு இருக்காங்க. கலெக்டர்
சார் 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 உள்ள வந்து பத்து பேர் தான் வருவோம்.
இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா கொடுக்கறத பத்தி யாரும் தடுக்க போறதில்ல.
கேட்டு உள்ள விடுங்க, உள்ள பத்து பேர் வரோம், அவங்க கூட தான் வரோம். நீங்க கூப்பிட்டு போங்க வாங்க. நான் பத்து பேர் வரோம், நீங்க வாங்க.
அது அங்க உள்ள அவரு
இல்லை இல்லை இங்கேயும் நம்ம கேட்டுக்கு வெளியில
இங்க இங்கதான், அதான் இங்கதான் நிக்கிறாங்களே. அந்த மெயின் கேட்டுக்கு அந்த சைடுல நம்ம பொறுப்பாளர் மட்டும் வாங்க, அழைச்சிட்டு போவோம். கலெக்டர் சார் நேரா போய் பேசலாம்.
பாருங்க, சிதம்பரத்துல வந்திருக்காங்க, அவங்க உட்கார்ந்து தான் இருக்காங்க. முந்நூறு பேர் வந்தாங்க, அதுல ஒரு பத்து பேர் தான் அனுப்பிச்சோம். நீங்க ஊருக்கு ரெண்டுல மூணு பேர் கூட கூப்பிட்டு போங்க. நீங்க
ஆ, அழைச்சிட்டு போவோம். மூணு பேர் வாங்க, மூணு பேர் வாங்க.
சந்திரம்.
இல்லை இல்லை நீங்கள் பா நீங்கள் வரத்தை கொடுக்கறத பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் ஒரு பத்து பேர் மட்டும் வாங்க, உள்ள கூட்டின்னு போய் இது பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன
மாதம் வரப்போ தான் அது வேற ஒன்றும் கிடையாது.
சார்? உள்ள வரல சார், நானே தான் சொல்றேன் உள்ள வரலன்னு.
கேட்டு பக்கத்துல கூட அலோவ் பண்ண மாட்டீங்க.
உள்ள வரல.
கேட் உள்ள வந்து இப்போ
இல்ல இல்ல, கேட்டு பக்கத்துல கூட அலோவ் பண்ண மாட்டீங்களா
கேட்டு பக்கத்தில் வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு வேற ஒன்றும் கிடையாது.
சார்? நாங்க என்ன சார் வெடி குண்டு துப்பாக்கியோட வந்திருக்கோம்? வெறும் மனு கொடுக்க தான் சார் வந்திருக்கோம்.
யாரும் சொல்லலைங்க. இப்போ யாரும் வெடி
மனு கொடுக்க தான் சார் வந்திருக்காங்க. ஏன் சார் நீங்க நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வரீங்க.
எல்லா வேலையும் பார்க்கணும் நாங்க.
எல்லாம் நீங்க நினைச்சா செய்யலாம் சார். நீங்க இது பண்ணுங்க சார், அந்த கேட்டு பாருங்க.
எங்களுக்காக தான் சார் போலீஸ். நீங்க எங்களுக்காக தான் பாதுகாப்பு, எங்களை தான் பாதுகாப்பு பண்ணணும். நான் நாங்க தான் சார் உங்களுக்கு
எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் எப்பயுமே வெளியே போயிட்டு இருந்தா.
என்ன சார் இது? அப்பனா பாட்டாளி மக்கள் கட்சி
சார் நீங்க பாமக தான் முக்காவாசி நீங்க ஏத்துக்கிட்டீங்க தெரியுமா நீங்க? ஆ.
எப்பா அங்க பாரு, இரநூறு பேர் வந்தாங்க, அஞ்சு பேர்.
வேண்டும் என்று வட்டாட்சியர் அவர்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ரெடியாக வச்சுக்கோ,
எண்பத்தஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க.
இடைஞ்சலாகுது, நான் எடுக்க முடியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கணக்குப்படி எண்பத்தஞ்சு பேர். இன்னைக்கு அதெல்லாம் கிளைகளாக மாறி இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு குடும்பங்கள் வந்து அங்கே வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இருப்பிடம், அவங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே அதுதான். அதை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக காலி செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக இருபத்தைந்து ஆண்டு காலமாக பட்டா கேட்டு இந்த மக்கள் மாவட்ட ஆட்சியரை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் பட்டா கொடுக்கல. நாங்கள் பட்டா கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் வந்து இடத்த காலி பண்ண சொல்றீங்களே, எங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக இன்னைக்கு அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் இங்கே வந்திருக்காங்க.
இது ரெண்டு தாமரைகிட்ட கொடு, நீ கையில் வச்சு லோல் போடாத. ஆ இந்த தாமரை
அவங்கள உள்ள போய் மனு கொடுக்கறதுக்கு காவல்துறை அனுமதிக்கல. கேட்டுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இங்கே இருக்கு, கேட்டு எங்க இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு போலீஸை போட்டு வச்சிருக்காங்க, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல.
நீ ரெக்கார்டிங் நீ தானே போடுற?
மாவட்ட ஆட்சியர் ஜிடிபி திங்கட்கிழமை மனு கொடுக்குற நாள் இன்னைக்கு மனு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ சரி, அப்போ யாரை இதை வச்சுக்கிறேன்.
நாங்கள் இந்த மனு இருபத்தஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். அதை இன்னைக்கு திரும்பவும் அதை வந்து ஞாபகப்படுத்தி இந்த மக்களுக்கு கொஞ்சம் பட்டா கொடுங்க, அவங்களோட வாழ்வாதாரம் இது அப்படின்னு சொல்லி கொடுக்க வரும்போது வெளியிலேயே காவல்துறைகளை போட்டு நிறுத்தி நீங்க உள்ளே போகக்கூடாது, உள்ள போனோம்னா நாலு பேர் அஞ்சு பேர் போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க நுழைவாயிலே வந்து இதை போல காவல்துறையை வச்சு அடைச்சி வர்ற பொதுமக்களை ஏற்கனவே பிரச்சனைன்னு தான் நாங்கள் வரோம், எங்களுக்கு பாதிப்புன்னு சொல்லி தான் வரோம், எங்க பாதிப்பை சொல்ல தான் வரோம். அவங்கள வந்து மிரட்டுற மாதிரி நீங்க வந்து காவல்துறையை போட்டு வச்சுட்டு இந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றதுன்றது ஏற்புடையதல்ல. இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும், இந்த மக்களுக்கான பட்டா வழங்கணும், அதை வலியுறுத்தி தான் நாங்கள் வந்திருக்கோம். அமைதியான முறையில் ஜனநாயக ரீதியாக வந்திருக்கோம். இதை வந்து வேறு கோணத்தில் வந்து இந்த அரசு பார்ப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. கலெக்டர் வந்து இன்னைக்கு மனுவை வாங்க மறுத்துட்டார். கலெக்டர் வந்து இந்த மனுவை மக்களை சந்திக்க மறுத்திருக்காரு. கலெக்டர் மனுவை வாங்குறதுக்கு மக்களை சந்திக்க மறுக்கிறாருன்னா நீங்க ஜிடிபினே ஒன்று வைக்க வேணாம். நீங்க வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு மனு கொடுக்கணும்னு ஒரு நாள் வைக்க தேவையில்ல. நீங்க வேற எப்படியாவது மனு வாங்கிக்க சொல்லுங்க, இல்லை போஸ்ட்ல போக சொல்லுங்க, இல்லை யாருக்கா கொடுத்து அனுப்ப சொல்லுங்க, இல்லை வேற ஏதாவது பண்ண சொல்லுங்க. நீங்க எதுக்கு மனு நாள் வைக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு உள்ள விட மாட்டீங்க? நாங்க வந்தா மக்களை சந்திக்காததுக்கு அப்புறம் என்ன ஆட்சி, எதுக்கு ஆட்சி பண்றீங்க? என்ன இது நடந்துட்டு இருக்கு மாவட்டத்துல? இதெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்குது எங்களுக்கு.
வழி மணி வழி விடு மணி வழி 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 விடுங்க.
இப்படி வா, இப்படி வா.
கடலூர் அருகே கொடுக்கம்பாளையம் ஊராட்சி, கொடுக்கம்பாளையம், மலையடிக்குப்பம், சத்தாங்குப்பம், கீரப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களிலே இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிரந்தரமாக வசிக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி நாலு குடும்பத்தை சார்ந்த மக்களை அங்கேருந்து வீடை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு தாசில்தார். இரநூறு வருஷமாக நாங்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு பட்டா கேட்டு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு நடந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலையில் வந்து எங்களுக்கு பட்டா வழங்காமல் எங்களை காலி பண்ணுன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்றைக்கி திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த மனு கொடுக்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல பேரிகேடு போட்டுட்டு ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ் எல்லாம் வச்சுட்டு சைக்கிள் போர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு வர்ற பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற வகையில் ஜனநாயக ரீதியாக இந்த மனுவை கொடுக்க வர்றவங்களை அச்சுறுத்துகின்ற வகையில் காவல்துறையை கேட்டு எதிர்க்க நிற்க வச்சுட்டு உள்ளே விடமாட்டேன் அப்படின்றது வந்து ஏற்புடையதல்ல. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மக்களுக்காக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியர் மக்களை சந்திக்க மறுப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. உள்ளே அனுமதி இல்லை. வெளில வெளில வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, ஒரு ஐநூறு பேருக்கு மேல வந்து வெளில நிற்கிறாங்க. உள்ள போகக்கூடாதுன்றாங்க. கேட்டா அஞ்சு பேர் உள்ள போகக்கூடாதுன்றாங்க. கேட்டா உள்ள பாதுகாப்பு பாதுகாப்பு மாவட்ட ஆட்சியருக்கு மாவட்ட அலுவலகத்துல பாதுகாப்பு என்ன பிரச்சனை வந்துட போகுது? அங்க என்ன என்ன நடந்துட போகுது? இவ்வளவு காவல்துறை இருக்காங்க, இவ்வளவு பத்து போலீஸ் இவ்வளவு வந்து நிக்கிற நீங்க உள்ள நின்று அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. மக்களை சந்திச்சு மனு கூட நீங்க மறுக்கிறீங்கன்னு சொன்னா என்ன ஜனநாயகம் இது? என்ன நடந்துட்டு இருக்கு? ரொம்ப அசிங்கமா இருக்கு. கடலூர் மாவட்டத்துல ரொம்ப அசிங்கமா இருக்கு. எது நடக்க போறது? மனு தான் கொடுக்க போறோம். மனு தான் நீங்க வாங்கி இருபது வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க, அதை தான் கொடுக்க வந்தோம். அதை கூடமே வாங்கல அப்படின்னா இது வந்து ஏற்புடையதாக இல்லை. இது ரொம்ப அசிங்கமா இருக்குது எனக்கு.
இப்போ என்ன அர்த்தப்பட்ட அர்த்தப்பட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறது?
அடுத்த கட்டம் மக்களை திரட்டி இப்ப நாங்க ஏன் மாவட்ட ஆட்சியருக்கு வரோம்? மாவட்ட ஆட்சியர்லாம் இனிமேல் பார்க்க வர முடியாது. திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியரை பார்க்கறதுக்கு மாவட்ட ஆட்சியர் மக்களை சந்திக்க தயாரா இல்லாத போது நாங்க ஏன் வர போறோம்? மக்களே வர போறோம். மக்கள் அவங்க அவங்க ஊர்ல இருந்து அவங்க மனு கொடுத்து போறாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி கொடுக்கணும்னு அப்படி கொடுக்கணும்.
அங்க வர முடியாது.